அண்மை செய்தி. கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நடந்த கொலையில் இருபது ஆண்டுகள் கழித்து சென்னை கூடுதல் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏ சுதர்சனத்தை வீடு புகுந்து சுட்டுக் கொன்று நகைகளை கொள்ளையடித்தனர். இந்த வழக்கில் ராஜஸ்தான், ஹரியானாவில் ஒன்பது பவாரியா கொள்ளையர்களை கைது செய்து தமிழகம் கொண்டு வந்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கும்மிடி கும்மிடிப்பூண்டி தொகுதி முன்னாள் அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேர் குற்றவாளி என அறிவித்திருக்கிற சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் இவர்களுக்கான தண்டனை விவரங்களை வரும் இருபத்தி நான்காம் தேதி அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏவாக இருந்தவர் சுதர்சனம். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி அதிகாலை வடமாநில கொள்ளையர்கள் வீடு புகுந்து நுழைந்து அவரிடமிருந்த நகைகள் மற்றும் பணங்களை கொள்ளையடித்து அவரை சுட்டுக் கொன்று சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த பெரியபாளையம் காவல்துறை கொலை வழக்கு சம்பந்தத்தை தொடர்பாக ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த பவாரியா கொள்ளையர்கள் என கண்டறிந்து அவர்களை பிடிக்க அப்போதைய ஐஜி ஜான்கிட் தலைமையில் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை மிக தீவிரமாக தேடி முப்பத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கைது நடவடிக்கைகளை தொடங்கிய காவல்துறை ஒன்பது பேரை மட்டும் கைது செய்தது. இதுவரை இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்படாமல் இருக்க இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் பவாரியா கொள்ளை கும்பல் தலைவன் ஓமா என்ற ஓம் பிரகாஷ், அவரது சகோதரர் சந்தோஷ் உள்ளிட்ட ஒன்பது பேர் மட்டும் கைது செய்யப்பட்டனர். இதில் சந்தோஷ் உட்பட இருவர் சிறையிலேயே இறந்து விட்டனர். பவாரியா தலைவர் ஓம் பிரகாஷ் மற்றும் சந்தோஷ் இருவர் சிறையிலே இருந்து விட்டனர். இவர்களுக்கு இதை தவிர மூன்று பேர் ஜாமீன் பெற்றுவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். இந்த நிலையில் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் மற்றும் ஜெயிலர் சிங் ஆகிய நான்கு பேருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தனியாக பிரிக்கப்பட்டு சென்னை பதினைந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதி நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆபிரகாம் லிங்கம் குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதாகவும் ஒருவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவதாகவும் நீதிபதி தீர்ப்பு எழுதினார். குற்றம் சாட்டப்பட்ட அந்த குற்றவாளிகள் மூன்று பேருக்குமான தண்டனை விவரங்கள் வருகிற இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் நீதிபதி ஆபிரகாம் லிங்கம் தெரிவித்திருக்கின்றார்.
கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் நான்கு பேரில் மூன்று பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேருக்குமான தண்டனை விவரங்கள் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்கப்படும் என சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம்.
கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நடந்த கொலையில் இருபது ஆண்டுகள் கழித்து சென்னை கூடுதல் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படி கும்மிடிப்பூண்டி அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் நான்கு பேரில் மூன்று பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், முழு விவரங்கள் என்ன?
கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அதிமுக சேர்ந்த கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சுதர்சனம் கொலை செய்யப்பட்டு அவருடைய வீட்டில் அந்த கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கு. இதில் ஈடுபட்டவர்கள் பவாரியா கொள்ளையர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து வரை ஒரு பத்தாண்டு காலகட்டத்துல தமிழகத்துல பெரும் பீதியை ஏற்படுத்திய கும்பல் என்று சொல்லலாம் இந்த பவாரியா கொள்ளை கும்பல். பல்வேறு கூட்டு கொள்ளை மற்றும் கொடூரமான கொலைகளை வந்து இவர்கள் நடத்தி இந்த கொள்ளையிலே வந்து இவர்கள் ஈடுபட்டார்கள். இந்த சம்பவத்தை மையமாக கொண்டுதான் பிறகு தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படமும் வந்து அந்த உண்மை சம்பவங்களை மையமாக கொண்டுதான் வந்து அந்த படமே உருவாக்கப்பட்டது. இந்த படத்தில் சொல்லியது கூட ஒரு பாதிதான். இவர்கள் அவ்வளவு கொடூரமான கொலைகளை நடத்தி ஒவ்வொரு வீடுகளிலுமே வந்து கொள்ளையடித்தார்கள். ஆள் இல்லாத வசதியான வீடுகளை கண்டறிந்து அது மற்றும் தனியாக இருக்கக்கூடிய வீடுகளை வந்து கண்டறிந்து இவர்கள் கொள்ளையடிக்க கொள்ளையடிக்கக்கூடிய கும்பலாக இந்த பவாரியா கும்பல் வந்து ஈடுபட்டிருந்தது. இந்த ராஜஸ்தான் ஹரியானா மாநிலத்தில் இருந்து வந்து இவர்கள் தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலமாக தொடர்ந்து பல்வேறு சம்பவங்களை தமிழகத்தில் இருந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். முக்கியமாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்பொழுது அதிமுகவினுடைய எம்எல்ஏவாக கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் வந்து கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவம் வந்து பெரும் பரபரப்பையும் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருந்தது. ஆளும் கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏ வந்து கொலை செய்யப்பட்டு அவருடைய வீட்டிலே கொள்ளை நடந்திருக்கிறது. அவருடைய மனைவியையும் மகளையும் வந்து கொடூரமாக தாக்கி அவரை சுட்டுக் கொன்று அந்த வீட்டிலே வந்து கொள்ளை நடந்த ஒரு அறுபத்தி ஐந்து சவரன் நகை அவர் வீட்டிலிருந்து அந்த கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாகத்தான் அப்பொழுது வந்து தனிப்படை அமைக்கப்பட்டு அப்பொழுதே ஐஜி ஜாங்கிர் தலைமையில ஒரு தனிப்படையை அமைத்து இந்த கொள்ளையர்களை வந்து தேடி வந்தார்கள். பல்வேறு ஆதாரங்களின் அடிப்படையில, தடயங்களின் அடிப்படையில இந்த கொலை கொலையாளிகள் யார் என்பது, இந்த கொள்ளை கொள்ளை கும்பல் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தியதில் இவர்கள் வந்து ராஜஸ்தான் ஹரியானாவை சேர்ந்த பவாரியா கொள்ளை கும்பல் என்பது துப்பு துலக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அப்போதைய ஐஜி ஜாங்கிர் தலைமையில ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டு இது தொடர்பாக அவர்களை பிடிப்பதற்காக வந்து ராஜஸ்தான் ஹரியானா மாநிலத்திற்கு சென்றார்கள். அங்கு சென்று மொத்தமாக வந்து பெரும் போராட்டத்திற்கு பிறகு ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஆஹ் ஓம் பிரகாஷ், அவரது சகோதரர் ஜெகதீஷ் உட்பட ஒன்பது பேர் வந்து கைது செய்யப்பட்டார்கள். பிறகு இந்த வழக்குல ஜாமீன் பெற்ற மூன்று பேர், மூன்று பெண்கள் அவர்கள் வந்து ஜாமீனில் வந்தவர்கள் அதற்கு பிறகு தலைமறைவாகிவிட்டார்கள். அதுக்கு மேலும் வந்து இந்த வழக்குல வந்து ஒரு ஆறு பேர் தொடர்ந்து இருந்தார்கள். ஓம் பிரகாஷ் உட்பட வந்து சிறையிலேயே வந்து இருவர் இறந்து விட்டார்கள். எனவே மீதி இருக்கக்கூடிய ஒரு நான்கு பேர் இந்த வழக்குல ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் மற்றும் ஜெயில்தார் சிங் என்ற இந்த நான்கு பேர் தான் இந்த வழக்கை வந்து எதிர்கொண்டிருக்கிறார்கள். இதுல ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற அந்த பவாரிய கொள்ளையர்கள் மூன்று பேரும் சிறையிலேயே வந்து இருந்து வருகிறார்கள். இந்த ஜெயில்தார் சிங் என்பவர் வந்து ஜாமீனில் வந்த பிறகு அவர் தொடர்ந்து இந்த வழக்கை வந்து விசாரணைக்காக அவர் வந்து வெளியில் இருந்தபடி அவர் வந்து எதிர்கொண்டு வருகிறார். இந்த வழக்கு விசாரணை தொடங்குவதற்கு முன்பாக கூட இந்த ஜெயில்தார் சிங் வந்து நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார். மற்ற அந்த ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற மூன்று பேரையுமே காவல்துறையினர் கொண்டு வந்திருந்தார்கள். இருபது ஆண்டுகள் கழித்து இந்த வழக்குல வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த இருபது இந்த சம்பவம் வந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இதுல இந்த மூன்று குற்றவாளிகள் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய இந்த மூன்று பேரும் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம், இந்த கூடுதல் அமர்வு நீதிமன்றம் சென்னை மாவட்ட ஆட்சியர் வளாகத்துல இயங்கி வரக்கூடிய இந்த கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தான் இந்த உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. இந்த மூன்று பேரும் வந்து குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் இவர்களுக்கான தண்டனை என்ன என்பது குறித்து இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மற்றொரு இந்த வழக்குல வந்து மற்றொரு குற்றம் சாட்டவராக சேர்க்கப்பட்டிருந்த ஜெயில்தார் சிங் அவர் வந்து இந்த வழக்கில வந்து அவர் தொடர்ந்து ஜாமீனில் வெளியில் வந்து தொடர்ந்து இந்த வழக்கை வந்து எதிர்கொண்டு வந்தார். அவர் குறித்த அவர் அவர் அவருக்கு வந்து குற்றவாளி என்று அறிவிக்கவில்லை. அவருக்கான தண்டனை என்ன என்ன என்பது குறித்தெல்லாம் இந்த வழக்கினுடைய முழுமையான இந்த உத்தரவு வந்த பிறகுதான் தெரிய வரும். இதுல மூன்று பேர், இந்த ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற இந்த மூன்று பேரும் வந்து குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல இந்த வழக்கை பொறுத்தளவுல முப்பத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மொத்தமாக இந்த பவாரியா கொள்ளையர்கள் முப்பத்தி ரெண்டு பேர் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுல நிறைய என்கவுண்டர்கள் அங்கே சென்று வடமாநிலத்திலேயே சென்று தமிழக காவல்துறையினர் வந்து என்கவுண்டரில் வந்து இந்த குற்றவாளிகளை வந்து ஈடுபட்டார்கள். இந்த இருவர் வந்து இந்த பவாரியா கும்பலைச் சேர்ந்த இருவர் வந்து என்கவுண்டரில் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி ஐந்துல அப்பொழுது ஐஜி ஜாங்கிட் தலைமையில சென்ற இந்த தனிப்படையினர் சில மாதங்கள் தொடர்ந்து அந்த வடமாநிலத்திலேயே தங்கி இருந்து அந்த கொள்ளையர்களை வந்து கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது.
மாடி மேலே இருக்கு.
பத்து ஆண்டுகள் வந்து பெரும் சவால்.
கீழே வந்து எம்எல்ஏ சுதர்சனும் அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அவங்கள துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அதுக்கு மேலே மே மேலே வந்து அவருடைய பையன் விஜயகுமார் அண்ட் அசோக்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியில் வந்து அடித்து இந்த அந்த வீட்டில் உள்ள நகையை எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறது அது குற்றச்சாட்டு. கீழே வந்து என்னாச்சுன்னு சொன்னா வந்து எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டாருன்றது. எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டாருங்கிறதுக்கான எந்த குற்றச்சாட்டுக்கும் நீதி நீதிமன்றத்தில் எந்த விதமான சார்ஜஸ் இல்லை. அவர் முந்நூற்றி ரெண்டு வழக்கு எம்எல்ஏ கொலை பண்ணதான் இவங்க மேலே குற்றச்சாட்டு இல்லை. இவங்க வந்து அந்த மேல் மாடியில் போயிட்டு அந்த வீட்டுகளை திருட அந்த கொள்ளையடிச்சதாக தான் குற்றச்சாட்டு. அந்த சுற்றத்தை குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு வந்து புனையப்பட்டிருக்குது. அதனால் வந்து என்னாச்சுன்னு சொன்னோன்னா அதனால் குறைஞ்சபட்ச தண்டனை வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். ஆமாம், அது அது கூட சரி.
கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த கொலையில் இருபது ஆண்டுகள் கழித்து சென்னை கூடுதல் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு தொடர்ந்து இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், விவரங்களை சொல்லலாம்.
சுமார் பத்தாண்டு காலம் தமிழகத்துல பெரும் பீதியையும் தமிழக காவல்துறைக்கு பெரும் சவாலாக சவாலையும் வந்து ஏற்படுத்தி இருந்த அந்த பவாரி பவாரியா கொள்ளையர்கள்ல முக்கியமாக இந்த வழக்கு வந்து அப்பொழுதைய ஆளும் கட்சியான அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய வீட்டிற்குள்ளேயே புகுந்து அவரை சுட்டுக் கொன்றுவிட்டு அறுபத்தி நான்கு சவரன் நகைகளை வந்து கொள்ளையடித்து சென்றார்கள். அவருடைய குடும்பத்தினரை வந்து கொடூரமாக தாக்கியிருந்தார்கள். தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக பல்வேறு சம்பவங்களில் இந்த கும்பல் ஈடுபட்டாலும் ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவை வந்து கொலை செய்துவிட்டு அவருடைய வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட கொள்ளையடிக்கும் பொழுதுதான் இந்த விவகாரம் இது பெரும் பூதகரமானது அப்பொழுது. அதனால இந்த வழக்குல வந்து உடனடியாக வந்து கவனம் செலுத்தி அப்பொழுதைய ஐஜி ஜாங்கிர் தலைமையில வந்து தனிப்படை அமைத்து இந்த கொள்ளையர்கள் குறித்து பல்வேறு தடயங்களை சேகரித்து வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை கண்டுபிடித்தார்கள். அதற்கு பிறகு கைரேகைகள் தான் முக்கியமாக இந்த வழக்கில் வந்து ஒரு முக்கியமான துருப்பாக இருந்தது. பல்வேறு நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைகளுக்கு சென்று கைரேகை பதிவுகளை வைத்தெல்லாம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதுல இவர்கள் வந்து ராஜஸ்தான், ஹரியானாவை சேர்ந்த பவாரியா கொள்ளையர்கள் என்பதை வந்து சில மாதங்களுக்கு பிறகுதான் வந்து போலீசாரால் கண்டுபிடிக்க முடிந்தது. அதற்கு பிறகு இவர்களை வந்து தேடி பல்வேறு இடங்களில் வந்து தனிப்படையினர் வந்து வடமாநிலங்களில் வந்து முகாமிட்டிருந்தார்கள். அதுல வந்து இந்த தனிப்படையினர் தனிப்படையினர் சென்று முகாமிட்டு அங்கே வந்து வடமாநில கொள்ளையர்களை வந்து கண்டறிந்த பவாரியா கொள்ளையர்களை கண்டறிந்து இரண்டு பேர் அப்பொழுது என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள். முப்பத்தி ரெண்டு பேர் மீது இந்த பவாரியா கொள்ளை கும்பல் நடத்திய பல்வேறு குற்ற குற்றங்கள் தொடர்பாக முப்பத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதுல ஒன்பது பேர் வந்து கைது செய்யப்பட்டார்கள் அப்பொழுது தனிப்படை போலீசாரால். அதாவது இந்த கும்பலுக்கு வந்து தலைமை தாங்கி அவர்களை வந்து இந்த கொள்ளையில் வந்து அவர்களை தலைமை தாங்கி வழிநடத்திய ஓம் பிரகாஷ் என்ற அந்த கும்பலினுடைய தலைவன் ஓம் பிரகாஷ் அவருடைய சகோதரர் ஜெகதீஷ் உட்பட ஒன்பது பேர் வந்து இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த எம்எல்ஏ சுதர்சனம் வழக்குல ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் பிறகு இந்த தொடர்ந்து இந்த வழக்கு வந்து இருபது ஆண்டுகளாக தற்பொழுது நடந்துதான் இந்த தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னதாகவே இந்த வழக்கில வந்து மூன்று பெண்கள் வந்து ஜாமீன் பெற்று அவர்கள் அதற்கு பிறகு தலைமறைவாகிவிட்டார்கள். இதுவரை அந்த வழக்குல அவர்கள் வந்து பிடிபடவில்லை. அதே போல அதற்கு பிறகு இரண்டு பேர், முக்கியமாக இந்த பவாரியா கொள்ளை கும்பலினுடைய தலைவனாக கருதப்பட்ட ஓம் பிரகாஷ் உட்பட இரண்டு இந்த கொள்ளை கும்பலை சேர்ந்த இரண்டு பேர் சிறையிலேயே வந்து இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஓம் பிரகாஷனுடைய சகோதரர் ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் இந்த மூன்று பேர் தான் தற்பொழுது சிறையில் இருந்து வருகிறார்கள். மற்றொரு கொள்ளையராக குற்றம் சாட்டப்பட்ட ஜெயில்தார் சிங் இந்த நபர் வந்து அவர் ஜாமீனில் வெளிவந்து இந்த வழக்கை வந்து அவர் ஒவ்வொரு வழக்கினுடைய விசாரணையின் பொழுதும் அவர் வந்து ஆஜராகி வருகிறார். வெளியில் இருந்து அந்த வழக்கை எதிர்கொண்டு வந்திருந்தார். இந்த நிலையில் தான் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்று வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. சென்னை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருக்கக்கூடிய கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துல இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்று மாலை அறிவிக்கப்படும் என்று கூறியதனால் சிறையில் இருந்து இந்த மூன்று கொள்ளை கும்பலைச் சேர்ந்த ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற அந்த பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேரையும் போலீசார் பாதுகாப்புடன் போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். அதே போன்று பிணையில் வெளியில் இருந்த ஜெயில்தார் சிங்கும் அவரும் வந்து இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜரானார். இந்த வழக்கில முதலில்
அந்த கன்விக்ஷன் ஆயிருக்குது. அந்த கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கன்விக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ எவ்வளோ பீரியட் அந்த கன்விக்ஷன் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த டேட் மண்டே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் கன்விக்ஷன் தண்டனை கொடுத்துட்டாங்க. So it will be they are found guilty. So we are Uh, Very grateful that uh, judiciary has taken the all the evidences very clearly, and uh, Tamil Nadu police ஒரு என்னோட பெரிய வாழ்த்துக்கள், காங்க்ராச்சுலேஷன்ஸ் that நாங்கள் ரிட்டையர் ஆனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸில் அந்த குறிப்பிட்ட திருவள்ளூர் போலீஸு, அந்த பெரியபாளையம் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம், பழைய எவிடன்சஸ், பழைய கேஸ் ப்ராப்பர்ட்டி, பழைய விட்னஸஸ், அதில் சில பேர் விட்னஸ் இப்போ இல்லை, ஸோ கால்வான் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கன்வின்ஸ் கோர்ட்டுக்கு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கன்விக்ஷன் வாங்கணும் கேஸில், அது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்.
உங்கள் லைஃப் டைமில் இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கு?
அது one of the I can say that one of the great in police டிபார்ட்மெண்ட்டில் பண்ணது ஒர்க்கு. அதை நாங்கள் எங்களுக்கு தெரியும் உண்மையான குற்றவாளிகள், உங்களுக்கு தெரியும் குற்றவாளிகள். பட் கடைசியில் கோர்ட்டை தீர்மானம் போட்டால் தான் அது நமக்கு இது இருக்கும், ஆமாம் குற்றவாளி உண்மை தான் அந்த குற்றவாளிகள். ஆனால் அது கூட இருபது வருஷம் கழிச்சு கொஞ்சம் ஒரு சொல்ல முடியாது எப்படி ஆகும் கேஸுன்னு சொல்லணும். அதனால தான் எல்லோரும் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். நல்ல வேலை எனக்கு கன்விக்ஷன் ஆயிடுச்சு.
இது இப்போ எப்படி ட்ரேஸ் பண்ணாங்க சார்? தமிழ்நாட்டில் நடந்தது, ஆனால் வேற மாநிலத்தை வட மாநில
அது ரொம்ப பெரிய கதை, நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அதில் ஒன் ஹவர் ஆயிரும், உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்காது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே க்ளூ சி இங்கேருந்த ஃபஸ்ட்டு க்ளூ அங்கே சீனில் சீனில் இருக்கும்போது சில பொருள் கிடைச்சது.
இல்லை, அந்த க்ளூ எப்படி கிடைச்சதுன்னு?
அந்த பொருள் பார்த்தா அதெல்லாம் இங்கே தமிழ்நாடோட கிரிமினல்ஸ் கிடையாது, நார்த் இந்தியன் கிரிமினல். அதை வச்சுட்டு தான் நான் சொன்னேன், அதுக்கு யாரும் நார்த் இந்தியன் கிரிமினல்ஸ் தான் இருக்கணும். அதில் அங்கேருந்து அப்படி நார்த் இந்தியா போகிறோம். நார்த் இந்தியா மீன்ஸ் அங்கே திருவள்ளூர்லேருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நார்த் இந்தியா, பெரிய நார்த் இந்தியா. அது நார்த் இந்தியா தான் எந்த ஊர் எந்த கேங்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸோ கஷ்டமான விஷயம். ஆந்திராவில் ட்ரை பண்ணோம், மகாராஷ்டிராவில் பண்ணோம், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச எல்லாரும் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த அங்கே க்ளூ கிடச்சது. ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆயிடுச்சு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகும்போது கன்ஃபார்ம் ஆயிரும், அது ஒரு கன்ஃபர்மேஷன். அதான் ஃபிங்கர் பிரிண்ட் போய் சொல்லாது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகி போச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் எங்களுக்கு. இப்போது அது ஒன் பை ஒன் நாங்கள் செக்யூர் பண்ணோம். அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அந்த time. My salutes to all my police people கூட இருந்தாங்க.
அப்போ சிஎமோட சப்போர்ட் எப்படி இருக்கு?
எல்லாரும் சப்போர்ட் இருந்தது.
சிஎம் வந்து
சப்போர்ட் இல்லை, எல்லாரும் சப்போர்ட் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு சப்போர்ட் இருந்தது. நல்லா எல்லோரும் சப்போர்ட்டு அது இருக்கிறதுனால தான் நாங்கள் இங்கே கொண்டு போயிட்டு அவ்வளோ செக்யூர் பண்ணிக்கொண்டோம். மற்ற ஸ்டேட்ஸ்க்கு, அதர் ஸ்டேட்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. அதர் ஸ்டேட்ஸோட போலீஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. Yes, thank you, thank you, நன்றி.
thank you.
ஆயுள் தண்டனை, லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் கிடச்சிது. அந்த லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் கிடச்சது மூணு குற்றவாளி. ஒரு ஆள் ஓமா இறந்துட்டார் ஜெயிலில். அப்போ இந்த மூணு பேர் மூணு பேர் இன்றைக்கி அந்த கன்விக்ஷன் ஆகிருக்குது. அந்த கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கன்விக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ எவ்வளோ பீரியட் அந்த கன்விக்ஷன் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த டேட் மண்டே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் கன்விக்ஷன் தண்டனை கொடுத்துட்டாங்க. So it will be they are found guilty. So we are Very grateful that uh, the judiciary has taken the all the evidences very clearly. Mm.
தகவல் தொழில்நுட்பம் கூட குறைஞ்ச அளவுல இருந்தது.
Correct, correct, correct.
அதை எப்படி நீங்க Face பண்ணீங்க? எந்த அளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணீங்க எல்லாத்தையுமே?
அதாவது இது ஒரு ஒரு கூட்டு முயற்சி, ஒரு ஒட்டுமொத்தமான அனைவரும் சேர்ந்து தான் இந்த வழக்கை வந்து கிராக் பண்ண முடிஞ்சது. அதில் முக்கியமாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து இந்த எம்எல்ஏ அவங்க இறந்து போனப்ப அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கில் வந்து கொஞ்சம் வேகப்படுத்தினாங்க.
People retired as S P.
அதில் வந்து எங்களுக்கு எங்களுடைய டீம் லீடர் வந்து D G sir mister S R Jangid அவங்க தலைமை தாங்கினாங்க.
S P Singh.
எங்களுக்கு அங்கே போ அங்கே வந்து நார்த் இந்தியாவில் நிறைய ப்ராப்ளம் என்னென்னா மொழி பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அதுக்கெல்லாம் வந்து எங்களால் ஒரு கோப்பப் பண்ண முடியல. அதுக்கு இவங்க வந்து எங்களோட சேர்ந்து எங்களோடய தங்கியிருந்து இந்த வழக்கை வந்து எப்படியும் கிராக் பண்ணணும்னு சொல்லி அங்கே இருந்த லோக்கல் போலீஸினுடைய சப்போர்ட்டோட ஊர் மக்கள் எல்லாருடைய சப்போர்ட்டில் தான் இந்த வழக்கு வந்து இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அதில் மெயினாக எங்களுக்கு வந்து மேஜர் இது வந்து இந்த வழக்கில் வந்து இந்த கைரேகை வந்து கோடிக்கணக்கான பேரில் வந்து இந்த ஒரு கைரேகை வந்து கிடைச்சது தான் எங்களுக்கு இந்த மிகப்பெரிய இந்த கண்டுபிடிச்சது தான் இந்த மிகப்பெரிய இந்த வெற்றி இந்த கேஸில். இல்லைன்னா இந்த கே வழக்கு கண்டுபிடிச்சிக்க முடியாது. அதுக்கு வந்து எங்களுக்கு உதவியாக இருந்த எங்கள் டீம் லீடருக்கு முதல் நன்றி. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து திருவள்ளூரில் ஆய்வாளராக இருந்தேன் இந்த வழக்கு விசாரணைக்கும் போது. அப்போ இருந்தப்போ வந்து எங்களுக்கு எனக்கு வந்து காவல் கண்காணிப்பாளர் வந்துட்டு மிஸ்டர் வரதராஜன் இருந்தார். அவர் வந்து இந்த வழக்கை என்னுடைய ஒப்படைச்சு இந்த வழக்கை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்தாங்க. அதுக்கு எல்லா வகையான சப்போர்ட் பண்ணாங்க. அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் என்னுடைய உடன்படி இருந்தவங்க ஆய்வாளர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர்கள், கா தலைமை காவலர், காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஏனென்றால் வந்து இது வந்து ஒரு பெரிய கடலில் போய் கண்டுபிடிக்கிற மாதிரி, எங்கே ஒரு பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு வழக்கில் இவன் தான் அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் இருந்தது. இந்த கைரேகை நிபுணருக்கு இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா அவர் கண்டுபிடிக்கலைன்னா அந்த கைரேகை வந்து அந்த ஆக்ரா ஜெயிலில் இந்த இந்த குற்றவாளியினுடைய ரேகை வந்து டேலி ஆகலைன்னா இந்த வழக்கு இன்னும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
ஆமாம். ரெண்டாவது, இங்கே கன்விக்ஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸி. அந்த கன்விக்ஷன் ஆயிருக்குது, அதில் கைரேகா தெளி ஆயிருக்குது. கைரேகா ஒரு எவிடன்ஸ் ஃபிக்ஸ் ஆகிறது. ஒன் நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, இந்த குற்றவாளி நீங்கள் பார்த்துருக்கீங்க கண்ணால். அப்புறம் வந்து நீங்கள் அந்த evidences, forensic evidence forensic evidence one of the important evidences is கைரேகா. கைரேகா மேட்ச் ஆகிருக்குது. ஸோ அதெல்லாம் செக்யூர் பண்ணதால்.
அதனால் இந்த நேரத்தில் வந்து எல்லா என்னுடைய எங்கள் எங்கள் டீமோட பணிபுரிந்த அனைத்து காவலர்கள், அதிகாரிகளுக்கு இந்த நேரத்தில் நன்றி. மேலும் எங்களோட இந்த விசாரணையில் வந்து நம்பிக்கை வைத்து இவ்வளோ காலதாமதம் நீதித்துறை வந்து நாங்கள் அதுக்கு ஒரு பெரிய மிக மிகப்பெரிய சல்யூட் தெரிவித்துக்கிறோம். ஏனென்றால் இந்த வழக்கு இவ்வளவு காலதான் இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு குற்ற தண்டனை பெற்றிருக்கிறது மிக பெரிய சந்தோஷமாக இருக்குது. மிக்க நன்றி.
கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த கொலையில் சுமார் இருபது ஆண்டுகள் கழித்து சென்னை கூடுதல் நீதிமன்ற அமர்வானது பவாரியா கொள்ளையர்களுக்கான தண்டனை விவரம் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி அறிவிக்கப்படும் என தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், தொடர்ந்து விவரங்களை சொல்லலாம்.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவாக இருந்த சுதர்சனம் சுட்டு கொலை செய்யப்பட்ட அவருடைய வீட்டில் அந்த கொள்ளையடித்த அந்த வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேர் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. பவாரியா கொள்ளையர்களான ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் ஆகிய இந்த மூன்று பேரும் குற்றவாளி என்று தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தண்டனை விவரங்கள் இருபத்தி நான்காம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி வந்து தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த வழக்குல மற்றொரு குற்றம் சாட்டப்பட்ட நபராக ஜெயில்தார் சிங் என்ற அந்த பவாரியா கும்பலை சேர்ந்த ஜெயில்தார் சிங், இவர் தொடர்ந்து பிணையில் வந்து வெளியில் இருந்தாலும் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு அவர் ஆஜராகி வந்தார். அவர் குறித்து, அவருடைய நிலை குறித்து இந்த வழக்கிலே அவர் வந்து குற்றவாளியா அல்லது இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகிறாரா என்பது குறித்த விவரம் வந்து அன்றைய தினமே இருபத்தி நான்காம் தேதி தெரிவிக்கப்படும் என்றும் சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் வந்து தெரிவித்திருக்கிறது. குற்றவாளிகள் இந்த தீர்ப்பை அறிவிப்பதற்கு முன்பாக சிறையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் என்ற பவாரியா கொள்ளையர்கள் மூன்று பேரும் வந்து நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று நீதிபதி முன்பாக தெரிவித்தார்கள். ஆனால் இந்த வழக்குல ஏற்கனவே விசாரணை நடத்தியது இருபது ஆண்டு காலம் அந்த வழக்கில் விசாரணை நடந்திருக்கிறது. பல்வேறு சாட்சியங்கள் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கிறது, பல்வேறு ஆதாரங்களை வந்து திரட்டி கொடுத்திருக்கிறார்கள். தற்போதெல்லாம் வந்து காவல்துறைக்கு நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்கிறது, சிசிடிவி ஆதாரங்கள் இருக்கிறது, டிஜிட்டல் ஆதாரங்கள் பலவற்றை வந்து செல்போன் போன்றவற்றினுடைய செல்போன் நெட்வொர்க் அந்த இடத்துல பதிவாயினால் அவற்றையெல்லாம் ஒரு முக்கியமான ஆதாரங்களாக திரட்டி கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்துல தொண்ணூத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து வரை இவர்கள் வந்து தமிழகத்தில் நிகழ்த்திய பல்வேறு கொடூர கொள்ளைகள், ஆதாய கொலைகள், இந்த ஆதாய கொலைகளுக்கு வந்து ஆதாரங்கள் என்று பார்த்தோம் என்றால் காவல்துறையினர் இவர்களை கண்டறிவதற்கே வந்து பெரும் சவாலாகத்தான் காவல்துறையினருக்கு வந்து இருந்திருக்கிறது. இந்த கதைகளை, இந்த உண்மையாக நடந்த இந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படமும் வந்து உருவானது. இந்த பல்வேறு இந்த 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 வழக்கை பொறுத்தளவுல இந்த பத்து ஆண்டுகள்ல பல்வேறு சம்பவங்கள்ல இந்த பவாரியா கொள்ளையர்கள் ஈடுபட்டிருந்த பொழுதும் இறுதியாக இரண்டாயிரத்தி ஐந்துல அப்பொழுது ஆளும் கட்சியினுடைய எம்எல்ஏ வீட்டில் வந்து அவரை சுட்டு கொன்றுவிட்டு கொள்ளையடித்த பிறகுதான் பெரும் அழுத்தம் வந்து இது உருவானது. ஒரு சமூக அழுத்தம் ஏற்பட்டு ஒரு அரசியல் ரீதியான ஒரு அழுத்தம் ஏற்பட்ட பிறகுதான் இதில் வந்து ஒரு தனிப்படை அமைத்து அப்பொழுது ஐஜி ஜாங்கிர் தலைமையில ஒரு தனிப்படையை அமைத்து இந்த குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய அழுத்தம் வந்து ஏற்பட்டது. அதற்கு பிறகு பல்வேறு இடங்களில் அவர்கள் வந்து இந்த குற்றவாளிகள் குறித்த விவரங்களை வேகமாக திரட்டத் தொடங்கினார்கள். பல மாதங்கள் வந்து நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறைகளுக்கும் சென்று இங்கே கைப்பற்றப்பட்ட கைரேகைகள், இந்த கொலை நடந்த இடங்கள் வீடுகளில் எல்லாம் கைப்பற்றப்பட்ட கைரேகைகளை வைத்து ஒவ்வொரு சிறைகளுக்கும் சென்று அவர்கள் வந்து இந்த ஆதாரங்களை வந்து திரட்டத் தொடங்கினார்கள். அப்பொழுதுதான் இந்த கொள்ளையர்கள் குறித்து குறிப்பிட்ட இந்த பவாரியா கொள்ளையர்கள் என்ற ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவை சேர்ந்தவர்கள் குறித்த விவரங்கள், தடயங்கள் வந்து காவல்துறையால் சேகரிக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் ஹரியானாவிலும் ராஜஸ்தானிலும் இவர்கள் வந்து எல்லை பகுதியிலே வந்து ஒரு மலைத்தொடர்களிலே வந்து இவர்கள் பதுங்கி இருக்கிறார்கள் என்று தெரிய வந்து அங்கே சென்று கடும் சவாலுக்கு பிறகு அதுல வந்து ஒவ்வொருவராக அதில் வந்து கைது செய்தார்கள். இது இரண்டு பேர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள் தனிப்படை போலீசாரால். வடமாநிலத்தில் சென்றே இரண்டு பேரை வந்து என்கவுண்டர் செய்தார்கள். அதாவது அங்க இருக்கக்கூடிய மற்ற மாநில காவல்துறையினரே இந்த கொள்ளை கும்பலை வந்து நெருங்குவதற்கு வந்து அஞ்சுகின்ற நிலையில அப்பொழுது தமிழக காவல்துறை தீரத்துடன் இந்த சம்பவத்துல ஒரு என் ஒரு அதிரடி வேட்டைகள் வந்து ஈடுபட்டது என்று சொல்லலாம். அதன் அதன் பிறகுதான் இது போன்ற ஒரு காவல்துறையினுடைய ஒரு தீரமான ஒரு சம்பவ சம்பவத்தை வந்து மையமாக வைத்துதான் தீரன் அதிகாரம் ஒன்று என்ற படத்தையும் பிற்காலத்தில் வந்து ஒரு உருவாக்கினார்கள். அந்த படம் வந்து அந்த படம் கூட பெரும் வெற்றி படமாக அமைந்ததற்கு இந்த சம்பவத்தினுடைய ஒரு பகுதியைத்தான் வந்து அதில் சொல்லப்படாத நிறைய கதைகள் இன்னும் இருக்கிறது. அவற்றில் வந்து ஒரு பகுதியை தான் வந்து கதையாக உருவாக்கி இந்த படத்தை வந்து உருவாக்கி இருந்தார்கள். இந்த சம்பவத்துல காவல்துறை வந்து எவ்வளவு சிரமத்தை மேற்கொண்டார்கள் என்றெல்லாம் சிறிது முன்பு வந்து அப்பொழுது ஐஜியாக இருந்து இந்த தனிப்படையை வழிநடத்திய ஜாங்கிர் தற்பொழுது தெரிவித்திருந்தார். அதே போன்று தில்லை நடராஜன் என்ற ஒரு காவல்துறை அதிகாரி அவரும் கூட இந்த தனிப்படையிலே தான் அவர் இருந்தார். இந்த குற்றவாளிகளை பிடிக்கக்கூடிய பிடிக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல காவல்துறையினர் பலர் வந்து
டிசம்பர் ஜனவரி எட்டாம் தேதி இரவு வீட்டில் குடும்பத்தோடு நான், எங்கள் தம்பி, எங்கள் அப்பா எல்லோரும் வந்து குடும்பத்தோடு வீட்டில் தூங்கிட்டு இருந்தோம். இரவு சுமார் ஒரு இரண்டு மணி அளவில் இந்த பவாரியா கொள்ளை கும்பம் கும்பல் வீட்டில் வந்து மெயினுடைய மெயின் கதவையும் உடச்சிக்கிட்டு மாடியிலையும் ஒரு டீம் வந்து மாடியில் உள்ள கதவுங்களும் உடச்சிக்கிட்டு நேராக உள்ளே வராங்க. மாடியில் வந்து முதல் ரூமில் நான் படுத்திருக்கேன், அடுத்த ரூமில் தம்பி படுத்துட்ருக்கேன். என் ரூமை வந்து போகும்போது வெளியில் தாப்பால் போட்டுட்டு தம்பி ரூமை போய் உடைக்கிறாங்க. உடச்சிட்டு அவனை வந்து மேசிவ் அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு அவனும் அவனுடைய மிஸ் மனைவி ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு கீழே அப்பா படுத்துட்ருக்காரு. அவர் வந்து ரூம் ரூம் விட்டு வெளியே வந்து கதவு திறக்கிறதுக்கு வர்றாரு. அப்போ வந்து மெயின் கதவும் அவங்க உடைக்கிறாங்க. நானும் வந்து உதவிக்காக வெளியில் வந்து சத்தம் போட்டுட்ருக்கேன். என்னுடைய அப்போ வந்து புது மொபைல்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வருது. ஸோ ஃபோ ஃபோனு அப்போ வந்து பெருசாக யூசேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் கீழே வச்சிட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் தகவல் வந்து நான் வெளியில் சத்தம் போட்ட பிறகு எனக்கு ஊர்லேருந்து ரிப்ளை வருது, இப்போ வீட்டில் கொள்ளைக்காரர் இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க ரீச் ஆகும்போது அவங்களே ஃபயர் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்து ரோட்டில் ஃபயர் பண்ணுறாங்க. ஸோ யாரும் வர எங்களுக்கான உதவிகளும் வரல. ஸோ அப்பா சத்தம் கேட்டு வெளியில் வரும்போது இமீடியட்டாக அவர் வந்து முதல்ல ஃபயர் பண்ணிடுறாங்க. அவர் அந்த ஸ்பாட்டில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தம்பி ரூமை உடச்சிட்டு தம்பி அட்டாக் பண்ணிவிட்டு அவன் ரூமில் உள்ளதெல்லாம் பொருட்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சிக்கிட்டு அப்பாவை கொண்டுட்டு கீழே வந்து போயிட்டு இது பண்ணுறாங்க. இதுக்குள்ள ஆட்கள்லாம் வந்து க சத்தம் போட்டு அவங்க வந்து வெளியிலேருந்து வரவும் இவங்க வெளியில் கீழே அப்பா ரூம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு அவங்க பாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறத பார்க்குறாங்க. அடுத்தது என் ரூம்லேருந்து என்ன வந்து அந்த நேரத்தில் அடுத்தது என் ரூமுக்கு வர வேண்டியது. இதுக்குள்ளே வெளியில் ஆட்கள்லாம் வந்துட்ட பிறகு அவங்க வந்து எஸ்கேப் ஆக பார்த்துட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க.
சார், இது ரொம்ப நாள் எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறீங்களா அந்த இந்த நாள் வர்றதுக்கு, தண்டனை அறிவிக்கிறதுக்கு?
கண்டிப்பாக இருபது இருபது இருபத்தி ஒரு வருஷம், கிட்டத்தட்ட இருபது வருஷம் முடிஞ்சு போச்சு. இது அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்தவங்க அம்மா வந்து ஒரு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய டீம் அம அமைச்சு கிட்டத்தட்ட சுமார் இது வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் நடந்த இருபத்தி நான்காவது சம்பவம் நடந்திருக்கு மொத்தம். அதை வந்து நம்மளுடைய கேஸை தான் அந்த ஸ்பெஷல் டீம் போட்டு ஒரு பெரிய காவல்துறை குழுவை போட்டு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் போய் வடநாட்டை சேர்ந்த அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து சுமார் மூன்று முதல் நான்கு மாதத்துலேயே அந்த கொள்ளையர்கள் மொத்த பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து நமக்கு எங்கடா நமக்கு தெரியுதுன்னும் போது இது ரியல் ஃபேக்டர் நடந்த அந்த தீரன் அதிகாரம்ன்ற படத்திலே நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அவங்க எப்படியெல்லாம் நடக்கிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம காவல்துறை எப்படிலாம் போய் அந்த இடத்துல எவ்வளோ கடுமையான பனி வெயில் பனிக்காலத்தில் வந்து ஜீரோ மைனஸ் டிகிரியில் இருந்தாலும் அந்த இடத்துல போய் இருந்து அந்த கொள்ளையர்களுடைய துப்பு கிடைச்சோன்னா அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து அது ஒரு பெரிய டாஸ்க்கு. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய சார்பில் என் குடும்பத்தின் சார்பில் காவல்துறைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நிச்சயமாக அவர்களுக்கு வந்து எங்கள் குடும்பம் என்றைக்கும் விசுவாசமாக இருக்கும். அந்த குழுவுக்கு இன்றைக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த அந்த குழுவில் இருந்து பிடிச்சவங்க இன்றைக்கும் அந்த உறவு முறைகள் குடும்பத்தோடு நாங்கள் அந்த காவல்துறையை சேர்ந்த அந்த குழுவில் இருந்த காவல்துறை இன்றைக்கும் தொடர்பில் தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா அந்த அந்த கடுமையான உழைப்பை வந்து நாங்கள் மறக்கக்கூடாது ஒரு மனுஷனாக இருக்கும்போது.
அது மட்டும் இல்லை, அவங்க அவங்க ஃபேமிலி ஃபேமிலியும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.